சுவிஸில் இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும். Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
மனிதர்கள் தங்கள் ஆயுளை தாங்களே தேர்ந்தெடுக்க இயன்றால் எவ்வளவு நாள் வாழ விரும்புவார்கள்? இந்த சுவாரஸ்யமான கேள்விக்கான பதிலை அறிய டெலோட்டே என்ற பிரபல ஆலோசனை நிறுவனமானது சுவிட்சர்லாந்து மக்களிடம் சமீபத்தில் ஒரு கருத்து கணிப்பை நடத்தியது. அந்த ஆய்வின் முடிவுகள் அனைவரையும், குறிப்பாக ஆய்வு நடத்தியவர்களே ஆச்சரியப்படுத்தியதாக இருந்துள்ளது. பொதுவாக சுவிட்சர்லாந்தில் மக்கள் வாழ விரும்பும் வயது சராசரியாக தொன்னூற்று மூன்று என தெரிய வந்துள்ளது. இந்த வயது எல்லை இவ்வளவு அதிகமாக இருக்கும் என்று எங்களுக்கே எதிர்பார்ப்பு இல்லை என்கிறார் இந்த ஆய்வுக்குழுவின் தலைவர் மார்ஷல் தோம். தொன்னூற்று மூன்று என்பது மிகுந்த நீண்ட ஆயுளாகும். மக்கள் இது போன்ற எண்ணிக்கையை தெரிவிப்பது அவர்களின் எதிர்பார்ப்பு மற்றும் வாழ்க்கை மீது இருக்கும் நம்பிக்கையை காட்டுகிறது என்றும் அவர் கூறியுள்ளார். தற்போதைய நிலவரப்படி சுவிட்சர்லாந்தில் சராசரி ஆயுள் எண்பத்தி நான்கு வயதாகும். இது நாட்டின் மத்திய புள்ளி விவர அலுவலகம் வெளியிட்ட தகவல்களின்படி உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்கு மேல் ஒன்பது ஆண்டுகள் கூடுதலாக வாழ விரும்புவதாக மக்கள் தெரிவிப்பது வாழ்க்கையின் தரம், மருத்துவ வசதிகள் மற்றும் ஆரோக்கியத்தில் அவர்களுக்குள்ள நம்பிக்கையை தெளிவாக காட்டுகிறது. மேலும் மூப்பு என்பது தற்போது பயமுறுத்தும் நிலை அல்ல. வருங்காலத்தில் கூடுதல் அனுபவங்களோடு ஆரோக்கியமான முறையில் வாழ முடியும் என்பதற்கான நம்பிக்கை எனவும் சில வல்லுநர்கள் கூறுகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஊதியங்கள் உயரும் என பல நிறுவனங்கள் எதிர்பார்க்கின்றன. தற்போதைய குறைந்த பணவீக்க நிலை காரணமாக ஊழியர்களின் உண்மையான வாங்கும் சக்தி இந்த வருடம் சராசரியாக சைபர் தசம் ஏழு சதவீதம் அதிகரிக்கும் என கணிக்கப்படுகிறது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் ஏற்பட்ட வாங்கும் சக்தி குறைவை பெரும்பாலும் சமன் செய்யும் வகையிலே உள்ளது. இந்த ஊதிய உயர்வு பணி வளர்ச்சி மட்டுமல்லாமல் நாட்டின் பொருளாதாரத்துக்கும் நல்ல செய்தியாகும். வாங்கும் சக்தி அதிகரிப்பதால் மக்கள் அதிகம் செலவு செய்வார்கள். இது பொருளாதார வளர்ச்சிக்கு உதவும். இந்த தகவல் யூபிஎஸ் நிறுவனம் ஆண்டுதோறும் நடத்தும் ஊதிய ஆய்விலிருந்து எடுக்கப்பட்டவை. இந்த ஆய்வில் சுமார் முன்னூற்று ஐம்பது நிறுவனங்கள் பங்கேற்றுள்ளன. ஊதிய உயர்வில் முன்னிலையில் இருக்கும் துறைகளாக தகவல் தொழில்நுட்பம் மற்றும் தொலைத்தொடர்பு துறை, ஆற்றல் வழங்கல் மற்றும் கழிவுநீர் மேலாண்மை துறைகள் காணப்படுகின்றன. இவை இரண்டு சதவீதம் வரை ஊதிய உயர்வை பதிவு செய்துள்ளன. வேறு துறைகளில் ரசாயன மற்றும் மருந்து துறைகளில் ஊழியர்களும் சராசரி உயர்வை விட அதிகமான ஒன்று தசம் ஏழு சதவீதம் வரை ஊதிய உயர்வை எதிர்பார்க்கலாம். மொத்தமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஊதிய உயர்வு ஊழியர்களுக்கு மட்டுமல்ல, நாட்டின் பொருளாதாரத்துக்கும் புது விழிப்பை வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தின் முக்கிய நகரங்களுள் ஒன்றான ஜெனீவா நாட்டின் மிக அதிகம் பன்னாட்டு பின்புலம் கொண்ட பகுதியாக திகழ்கிறது. புதிய கணக்கெடுப்பின்படி பதினைந்து வயதுக்கும் மேற்பட்டவர்களில் அறுபத்தி ஏழு வீதம் பேர் வெளிநாட்டு நாட்டவர்களே. மொத்த மக்களில் மூன்றில் ஒருவர் மட்டுமே சுத்தமாக சுவிஸ் குடிமக்கள், முப்பது வீதம் பேர் இரட்டை குடியுரிமை கொண்டவர்கள் மற்றும் முப்பத்தி ஏழு பேர் முழுக்க முழுக்க வெளிநாட்டு குடிமக்களாக உள்ளனர். இரட்டை குடியுரிமை மிக அதிகமாக இளைஞர்களிடையே காணப்படுகிறது. ஜெனீவாவில் உள்ள சுவிஸ் குடிமக்களில் பாதி பேர் ஒரு மற்ற நாட்டின் குடிமக்களாகவும் இருக்கிறார்கள். பதினைந்து முதல் இருபத்தி நான்கு வயதுடையவர்களில் இது ஐம்பது வீதத்தை தாண்டுகிறது. சாதாரணமாக சுவிஸ் பிரெஞ்சு, சுவிஸ் இத்தாலிய, சுவிஸ் ஸ்பானிஷ் என்ற இரட்டை குடியுரிமைகள் அதிகம் காணப்படுகின்றன. அதாவது ஜெனீவாவில் சுத்தமாக பிரெஞ்சு குடியுரிமை உள்ளவர்களை விட சுவிஸ் மற்றும் பிரெஞ்சு குடியுரிமை இரண்டும் உள்ளவர்களே அதிகம் இருக்கிறார்கள் என்பது இந்த புள்ளிவிவரத்தின் முக்கிய தகவலாகும். இதன் மூலம் ஜெனீவா ஒரு பன்னாட்டு கலாசார கணைவு என்பதை மீண்டும் நிரூபித்துள்ளது.
மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி ஒன்பது ஐநூற்று எண்பத்தி ஐந்து.
ஜெனீவா மாநிலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் சுவிட்சர்லாந்துடன் எல்லை பகுதி பகிர்ந்து கொள்ளும் பிரான்ஸ் நாட்டிலிருந்து வரும் மாணவர்களை அதன் அரசு பள்ளிகளில் சேர்ப்பதை நிறுத்தும் என அறிவித்துள்ளது. இந்த முடிவு பிரான்சில் கடும் எதிர்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜெனீவா கல்வி அமைச்சர் அனன் ஹில்ஃபோர்ட்டுடன் அவசரமாக சந்திக்க வேண்டும் என கோரி பிரான்சின் ஜெனீவா கம்யூன்கள் கூட்டமைப்பைச் சேர்ந்த தலைவர்களும் தலைமைத் தலைவர் புளோரங் வைனோய் தலைமையிலான ஒரு கூட்டு கடிதத்தை எழுதியுள்ளனர். இந்த கூட்டம் புதிய பள்ளி ஆண்டு தொடங்கும் போது நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு பேர் பிரான்ஸ் பகுதியில் இருந்தவுடனும் ஜெனீவா பள்ளிகளில் படித்து வருகிறார்கள். ஆனால் இனி அதற்கு இடமில்லை என ஜெனீவா அரசு அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஆரம்ப பள்ளி முதல் மேல்நிலை பள்ளி வரையிலான அனைத்து நிலைகளிலும் ஜெனீவாக்கு வெளியே வசிக்கும் மாணவர்களுக்கு அனுமதி வழங்கப்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரை சில விலக்குகள் வழங்கப்பட்டிருந்தன. ஆனால் இனிமேல் அவை நிரந்தரமாக முடிவுக்கு வரவிருக்கின்றன. இந்த முடிவு அரசியல் மற்றும் சமூக அளவில் பிரான்ஸ் எல்லை பகுதியில் தான் மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் பொதுவான மற்றும் தீவிரமான இயற்கை பேரழிவுகள் அதிகரித்து வருவதாக அந்த நாட்டு அரசாங்க சுற்றுச்சூழல் அலுவலக இயக்குநர் காட்ரின் ஸ்னீபேக்கர் எச்சரித்துள்ளார். சோன்டாக்ஸ் பிளிக்ஸ் என்ற வாராந்த பத்திரிகைக்கு வழங்கிய செவ்வாய்க்கிழமை நேர்காணலில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இயற்கை அபாயங்கள் தற்போது அதிகமான மற்றும் கடுமையானதாக மாறுகின்றன. மக்கள் அடர்த்தி அதிகமுள்ள சுவிட்சர்லாந்து இந்த அபாயங்களுக்கு மேலும் நிச்சயமாக பாதிக்கப்படக்கூடியதாக மாறுகிறது என அவர் தெரிவித்துள்ளார். பாமா பிராஸ்ட் உருகுவதை காரணமாக கொண்டு மலைச்சரிவுகள் மற்றும் பாறை விழுதல் போன்றவை அடிக்கடி நிகழ்வதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலைமை சுவிஸ் ஆல்ப்ஸ் பகுதிகளை மிகவும் பாதித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். லோட்சன் பள்ளத்தாக்கில் உள்ள பிளாட்டன் கிராமத்தில் பாறைகள் விழுந்து பெரும்பாலான கிராம பகுதி அழிக்கப்பட்டது. இது உருகும் பனிமலைகளால் ஏற்படும் பேரழிவுகளின் உயிர்மைக்கு உதாரணமாகும். அதிக வெப்பத்தின் போது நகரங்கள் இரவிலும் குளிர்ந்த நிலையை பெற முடியாமல் மக்களின் உடல்நலத்துக்கு ஆபத்தான சூழ்நிலை உருவாக்குகின்றன.